நாம எப்படிப்பட்டவர்களோடு நம்ம வந்து எசைஞ்சிருக்கோம். நல்லா கவனிங்க, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் அண்ட் ஃபெலோஷிப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதை போல நம்ம லைஃப்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, நம்மை தாக்குகிற வேற உறவு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்ல முடியும், தைரியமா சொல்ல முடியும். ஒரு இரும்பு இரும்பை கருப்பாக்குறது போல ஒரு நல்ல சிநேகிதன் தன் சிநேகிதனுடைய களையை வந்து இன்னும் கருக்காக மாற்றான், இன்னும் பொலிவை கொடுக்குறான். அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல். நீங்க கவனிச்சு பாருங்க, சின்ன வயசுல இருந்து நம்ம வாழ்க்கையில யாரை நம்ம ரொம்ப என்டர்டெயின் பண்றோமோ, யாரை நம்ம ரொம்ப விரும்புறோமோ, யாரோட ரொம்ப பேசுறோமோ பழகுறோமோ, அவர்களை போலவே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா மாற ஆரம்பிச்சிடறோம். பள்ளிக்கூடத்துல ஒரு பிள்ளையை சேர்த்து ஒரு 3 வாரம் இருக்காது, 4 வாரம் இருக்காது, பேச்சே ஒரு மாதிரி மாறும். அப்ப நீங்க கூப்பிட்டு உன் ஃப்ரெண்டு யாருன்னு கேட்டு அந்த ஃப்ரெண்ட்டை போய் ஒரு 2 நிமிஷம் பேசி பாருங்க, அதே பேச்சு இங்க ஒட்டி இருக்கும் அப்படியே, இல்லையா? அந்த முன்னால சேர்த்த வார்த்தை பின்னால சேர்த்த வார்த்தை எங்கேருந்து வந்துச்சு, நம்ம வீட்டுல அப்படி பேசுனது இல்லையே, எங்க இருந்து வருதுன்னு கேட்டா அது எங்க இருந்து வரும்? அவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் தான் பேசியிருப்பாங்க, ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு மாத்திரம் பாருங்க, நம்முடைய கதவை வந்து ரொம்ப திறப்போம். எல்லாத்தையும் அப்படி நம்ம ரொம்ப மனசை திறக்க மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸ்னா நம்ம வந்து டோட்டலா ஃபில்டர்ஸே எடுத்துருவோம். நம்ம எதையுமே தடுக்க மாட்டோம், எதையுமே இது பேசலாம் அது பேசலாம்னா எந்த ஃபில்டரே இருக்காது. பொதுவாக பாருங்க, நம்ம ஒரு விருந்தாளிகிட்ட பேசும்போது, ஒரு அந்நியன்ட்ட பேசும்போது 10 காரியம் யோசித்து தான் பேசுவோம். ஒரு கேள்வி கேட்கணும்னா கூட 10 முறை யோசித்து இதை கேட்டா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேள்வி கேட்க போனா கூட யோசித்து யோசித்து தான் கேள்வி கேட்போம். ஒரு 2 வார்த்தை பேசணும், ஒரு 2 சென்டென்ஸ் பேசணும்னா மனசுல மனசுல ஓட விடுவோம். இதை பேசினா அவங்க முகம் எப்படி மாறும், அவங்க தோற்றம் எப்படி மாறும், அவங்க பேச்சு எப்படி மாறும், அவங்க என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் உள்ள ஃபுல்லா ப்ராசஸ் முடிஞ்ச பிறகுதான் வார்த்தை வாயிலிருந்து வெளியே வரும். உண்மையா இல்லையா நான் சொல்றது? அதே இது ஃப்ரெண்டை பார்த்தா இது மாதிரி யோசிக்கிறோம். உண்மை என்னன்னா இந்த டோட்டல் ப்ராசஸை கட் பண்ணிடுவோம். மனசுல என்ன இருக்கோ அது என்ன பண்ணிடுவோம், அப்படியே கொஞ்சம் கூட மதகு திறந்து விட்டது போலதான். கேட்கிற கேள்வி எல்லாம் பாருங்க, ஃப்ரெண்டு கேட்கிற கேள்வியை பாருங்க, கொஞ்சம் கூட யோசித்து கூட இருக்க மாட்டாங்க. அவங்க அப்பதான் யோசித்திருப்பாங்க, யோசிச்சுட்டு இருக்கும் போதே வெளியே வந்துடும், அது வாயில வந்துடும். அவங்க என்ன பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே பேச்சு வெளியே வந்துடும். அந்த கதையெல்லாம் பாருங்களேன், இப்படி ஒரு கதை பேசினா அதுல இருந்து அங்க கனெக்ட் ஆகி அங்க கனெக்ட் ஆகி அங்க கனெக்ட் ஆகி முடிவே இருக்காது. அலாம் அடிச்சால் ஒழிய கதை என்ன பண்ணாது, முடியாது. அந்த மாதிரி கதை போயிட்டே இருக்கும். ஏன்னா there is no control. இது எதுன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாதீங்க, இந்த நண்பர்கள் வாழ்க்கை, நம்ம உறவுகள்ல நம்ம பேசுறது, நம்ம பழகுறது, நம்ம சேர்ந்து செய்யற காரியங்கள், நம்ம கலந்துரையாடுகிற காரியங்கள், இதெல்லாம் இருக்கு பாருங்க. இது நம்ம வாழ்க்கையை பாதிக்கிறது போல வேற எதையுமே எந்த உறவுமே நம்மளை பாதிக்காது. மற்ற எல்லாத்துக்கும் ஃபில்டர். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ஸ்க்கு மட்டும் ஃபில்டரே கிடையாது, no filters. And therefore you to be very very careful. ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். இந்த குரூப்ல மட்டும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது என்னன்னு சொன்னா, என்ன வருது நமக்கு தெரியாது. ஆனா அந்த சோர்ஸ் வந்து சரியான சோர்ஸா இருக்குமானா நாம ரொம்ப பாக்கியவான்களா இருப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து துன்மார்க்கராக, பாவிகளாக, பரியாசக்காரராக இருந்துட்டாங்கன்னா, I tell you, it's a mad rush. You don't know what's happening to you. அந்த மொத்த ஜங்க்கும் யார் மேல விழுந்து நம்ம மேல வந்து விழுந்துட்டு போயிடும் இல்லையா? அதே வேளையில் அவர்கள் நீதிமான்களா இருந்து, உத்தமர்களா இருந்து, தேவனுக்கு பயப்படுறவங்களா இருந்து, ஜெபிக்கிறவங்களா இருந்து, கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கிறவங்களா இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், நம்மளை போல பாக்கியசாலி யாருமே கிடையாது நிச்சயமா. ஏன்னு சொன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து யார் சொன்னாலும் சில காரியங்களை செய்ய மாட்டோம். ஆனா ஃப்ரெண்டு சொல்றாங்கன்னா உடனே செஞ்சிருவோம். இது சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரிய ஆளா இருந்தாலும் சரி, நான் பார்த்துருக்கேன் இதை. சில வேளையில ஸ்கூல்ல சொல்லுவாங்க, இந்த ஊருக்கு நாங்கள் எக்ஸ்கர்ஷன் போறோம் அப்படின்னுவாங்க. அப்போ வீட்டுக்கு லெட்டர் வரும், இந்த மாதிரி போறோம், எக்ஸ்கர்ஷன் போறோம், அனுப்பி விடுங்க பிள்ளைங்களை அப்படின்னு. அப்போ பிள்ளைகிட்ட கேட்பாங்க, போயிட்டு வரியான்னு. நான் வேணாம், எத்தனை முறை பார்த்தாச்சு கோல்டன் பீச், அதே கோல்டன் பீச் எத்தனை முறை பார்க்கறது, நான் போல அப்படின்னா. இல்லைம்மா கூப்பிடுறாங்க, இல்லை நீ வேணா போயிட்டு வாங்க, நான் வரல, எனக்கு பிடிக்கல, வேற எங்கேயாவது கூட்டு போனா போறேன் அப்படின்னு. ஒரு 3 நாள் இருக்கும், அதே புள்ள வீட்டுக்கு வரும், நான் கோல்டன் பீச் போகணும். இன்னும் 3 நாள் முன்னாடி போவேணான்னு அதே இடத்த 3 முறை பார்த்துட்டேன், 10 முறை பார்த்தேன்னு போகணும். என்ன விஷயம்னு கேட்டா உங்களுக்கு என்னன்னு தெரியும் இல்லையா? அந்த அம்மாவுடைய ஃப்ரெண்டு கூட வர்றாங்க இப்போ. அதனால ஃப்ரெண்டு போலான்னு சொன்னதுனால இப்ப என்ன பண்ணியாச்சு, இந்த அம்மாவும் அதே இடம் 3 இடம் 3 முறை பார்த்தாலும் பரவாயில்ல, ஃப்ரெண்டு கூப்பிட்டதுனால நோ கொஸ்டின்ஸ் ஆஸ்ட், எந்த கேள்வியும் கேட்க போறதே கிடையாது. உடனே என்ன ஆயிடும், அதுக்கு சைன் அப் ஆயிடும். இது வந்து வெக்கேஷன் மாத்திரம் இல்லை, யூத் மீட்டிங்லேயும் தான் பார்க்குறேன் நான். ஆமா, யூத் மீட்டிங்ல கூட ஒரு ஆள் வருதுன்னா அதுக்கு பின்னாடி ஒரு கும்பல் இருக்கும். நீ வரியா, நீ வரியா, நீ வரியா, நீ வரியா, நீ வந்தா நானும் வரேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அப்படி ஒரு ரோ ஃபுல்லாக உட்காந்துருக்கும். எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல உட்காந்துரும். ஏன்னா அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ், அந்த ஃப்ரெண்ட்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் அவ்வளோ பயங்கரம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்கூலில் பாடம் எடுக்க போனேன், இந்த ரெகுலராக போகிறது தான். அப்போ ஒரு பெஞ்சுங்க, அந்த பெஞ்சில் 6 பெண்கள் உட்காந்துருக்காங்க. ஒரு பொண்ணு வந்து அப்படி பரிதாபமா இருக்கா, விட்டா விழுந்துருவா கீழே, அப்படி ஓரத்துல அப்படி தொங்கிட்டு உட்காந்துருக்கா. அப்ப நான் பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும்போது எனக்கே ரொம்ப சங்கடம் ஆயிடுச்சு, இப்படி கஷ்டப்பட்டு இப்படி உட்கார்றாளே. முன்னாடி ஒரு பெஞ்சில் ஒரு 2-3 பேர் தான் உட்காந்துருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன் நிறுத்திட்டு, ஏமா அவ்வளோ கஷ்டப்படுற, எழுச்சிங்க வந்துருமா, ஃப்ரண்ட்ல வாங்க. இல்லை இல்லை இல்லை, it's okay sir, it's okay sir அப்படியே தொங்கிக்கிட்டே உட்காந்துருக்கா. எனக்கு ரொம்ப ஓவர் பரிதாபம் ஆயிடுச்சு. அப்ப நான் வேணாம் வேணாம், நீ விழுந்துட போற, நீ எழும்புன்னு சொல்லி நான் கொஞ்சம் அதட்டி சொன்ன உடனே உடனே எழுந்து வந்து உட்காந்துட்டேன். ஆனா என்ன மாற்றம்னு கேட்டீங்கன்னா, அவ்வளோ நேரம் சிரிச்சு பாடிக்கிட்டு இருந்த ஆளு தலை தொங்கிட்டு என்னை பார்க்கும் போதுல ஒரு முறை முறைச்சிட்டு தலையை கீழே போடணும். எனக்கு என்னடா நன்மை தானே செஞ்சோம், ஏன் இப்படி நம்மளை பார்த்து முறைக்கிறான்னு எனக்கு ஒரே கோவம், எனக்கு ரொம்ப சங்கடம் ஆயிடுச்சு. அப்போ கிளாஸ் முடிஞ்ச உடனே கேட்டேன், ஏம்மா நான் உனக்கு நல்லது தானே செஞ்சேன், நீ பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்துருந்தியே, இங்க வந்து ஃப்ரண்ட்ல ஃப்ரீயா உட்காருவேன்னு தான் உனக்கு உட்கார சொன்னேன்னா இனிமே அப்படி பண்ணாதீங்க சார், Please don't do it again. என்ன, what is the problem? நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா உட்காந்துருக்கோம். மற்ற கிளாஸ் எல்லாம் வேற வேற செக்ஷன்ல இருப்போம். இந்த வருஷம் செக்ஷனா பிரிச்சு விட்டாங்க. இந்த கிளாஸ் தான் ஒன்னா உட்காந்துருந்தோம், அப்படி பிரிச்சு விட்டீங்களே சார். அன்னையோட சரி, நீ விழுந்தாலும் எழுந்தாலும் அதுவும் பாடு, உட்காந்துக்கோ. எப்படி அந்த இடம் அவ்வளவு சொகுசா மாறுச்சு அப்படின்னு கேட்டா, அந்த ஃப்ரெண்டு இருக்கிறதுனால கீழே உழப்போற அளவுல இருந்தா கூட உடம்பே வலிக்கலைங்க அந்த பொண்ணுக்கு. அவ பாட்டு உட்காந்து 40 நிமிஷம் அப்படி தொங்கிட்டே உட்காந்துருக்கா. அடுத்த வாரமும் அதே கதை தான். அந்த ஆறும் பத்தனை இடிச்சுக்கிட்டு அப்படி தொங்கிட்டு உட்காந்துருக்கும். ஆனா வேர்க்கவும் வேர்க்காது, வலிக்கவும் வலிக்காது. இது ஏன்னா because of the influence of friends. Friends மட்டும் ஒன்னா கூடிட்டாங்க அப்படின்னா எதுவுமே கஷ்டமாவே தெரியாது, எதுவுமே தப்பாவும் தெரியாது. ஃப்ரெண்டு ஒன்று சொல்லிட்டா உடனே அதை ஏற்றுக்கொள்வாங்க, ஃப்ரெண்டு ஒன்று சொல்லிட்டா உடனே செஞ்சிருவாங்க. That is what happens in friendships. இங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, அவன் செய்யறதெல்லாம் வாய்க்கணுமா சொல்றாரு. இது பின்னால ஒரு இது இருக்குப்பா, ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. அவங்க போ என்ன போனா அது திரும்பி போய் பார்த்தா அவன் என்ன செய்திருக்கான்னா, அவன் ஃப்ரெண்ட்ஷிப்ஸை வந்து கரெக்டா அலைன் பண்ணிருக்கான். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் வந்து எங்கெங்க இடத்துல சீர்படுத்தணுமோ சீர்படுத்தும். அங்க சொல்றான், துன்மார்க்கரா வேண்டாம், பாவியா வேண்டாம், பரியாசக்காரா வேண்டாம், கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கிறவங்க ஏற்றபடி இருந்தா அது போதும். அப்படிப்பட்டவர்களோடு என்னுடைய உறவை நான் காத்துக்கொள்வேன்.